நான் நல்லா இருங்க. தஞ்சாவூரே பக்கத்துல வா. என்னடா நிலையான வேலை இருக்காடா உனக்கு? இதனால அரைஞ்சு திரிஞ்சு வேதனைப்பட்டு நிறைய இருக்கு. உங்க அம்மாவுக்கு இதயம் சரியில்லையே, ஆராய்ச்சி பண்ணீங்களா? ஆ, காலில் வந்துட்டு வா. பாஸ்போர்ட் எடுத்திருக்கேடா?
இல்லை, எடுக்கல.
எடுத்துருதியா?
இல்லை, வீட்டில் ஏதாவது வேலை பார்க்கணும். வாட்டர் can பண்ணிகிட்டு இருக்கேன். அதையே எடுத்து ரிட்டர்ன் பண்ணணும்.
உன்னுடைய எதிர்காலம் வெளிநாட்டில் தான் ஓடுதுடா. இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இங்கே ஓட்டு. காலில் வந்துட்டு வா. நீ மட்டும். உங்கள் ஐயன் எங்க?
ஐயா வீட்டில் தான் ஐயா வேலை பார்க்குறேன். எல்லாத்தையும் விட்டுட்டான்.
கண்ணை முடிக்க என்னன்னு பார்க்கட்டும்னா, ஒரு வருஷம் இந்த பிஸ்னஸை ஓகோன்னு ஓட்டி தரேன்டா. கடன் இல்லாமல் நல்ல முறையில் நடத்தி தரேன், கவலைப்படாத. பாஸ்போர்ட் இந்த முறையை எடுத்துக்கா. அதுக்கு அடுத்து உன்னை வெளிநாட்டுக்கு போக வச்சு பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணி தர வைக்கேன். ஒரு வீடு கட்டுறதுக்கு நானே வழிவகுத்து தரேன். கவலைப்படாமல் இருங்க, தைரியமாக இருங்க.
கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்.
எங்கள் குலதெய்வம் கட்டிகிட்டு இருக்கோம் ஐயா.
கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்.
மதுரை வீரன் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணலாமா? அதுக்கு தடையெல்லாம் இருக்குது நிறையா.
உங்களுக்கு அந்த குடும்பத்தில் 18 பேர்கள் உங்கள் குடும்பத்தில் ஒத்து வர மாட்டான், எழுதி வச்சுக்கணும்.
ஒத்து
அப்படி மீறி வந்தால் ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு வருவான். என்னடா போலீஸ் கேஸ்லாம் வரக்கூடிய பிரச்சனை நடந்துச்சு, புரியுதா உனக்கு?
ஆமாம்.
உங்களுக்கு என்ன அவசியம்? ரூபாயை கொடுத்து வீட்டில் தூங்கி இருந்துட்டா முட்டா பேல. போங்க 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 போங்க. பெங்களூர் ஆளப்பரம்பு அம்மாட்டு உட்காந்துக்கிட்டான். பெங்களூர்
என்ன நில்லுங்க சாமி, ஆள் நிற்குதா? யாருன்னு கேட்கணும்ல இன்னும். சாமி கும்பிடுவா.
பெங்களூர், உங்களுக்கு பெங்களூரா?
இல்லை சாமி பார்த்து நில்லுங்க. சாமி பார்த்து நில்லுங்க.
ஆ வாங்க பெங்களூர். ஏன் நில்லுப்பா, மனம் பதறாமல் நில்லையா முதல்ல.
நில்லுங்க, சாமி கும்பிட்ட பிறகு உட்காருங்க. சாமி பார்த்து நில்லுங்க.
பெங்களூர் தொழில் தடங்களை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? தொழில் தடங்களை பற்றி கேட்க வந்திருக்கியா?
உடம்பு
ஒன்றும் இல்லை, நீ கேட்டு காலில் விட்டு வா.
உட்காருங்க, கூப்பிடுவாப்ல. அடுத்து கூப்பிடுவாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, அங்க தெய்வீகம் கமழ்கிறது, ராமா ராமா என்னும் திருநாமம் விளங்குகிறது. அதே போல உனக்கு இந்த பிப்ரவரி 22க்கு உட்பட அமெரிக்கா போகக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் உன்னுடைய கம்பெனி கொடுக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கேன். அதில் உன்னுடைய வேலைகள் எல்லாம் இப்போ ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியில் மிக பிடித்த காரணத்தினால் உன்னை விடுறதுக்கு மனதில்லாத நிலை அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் உனக்கு முன்னேற்றத்துக்காக வேறு இடத்தை நான் செலக்ஷன் கொடுக்க உத்தரவில் வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. அங்கே போயிட்டு உன் மனைவி இருக்க இடத்துக்கே உன்னை சேர்த்து வாழ வச்சு தாரேன், குழந்தை பாக்கியமும் தாரேன், காப்பாற்றி தரேன்ப்பா.
சாதி கேட்டு ஞானம் பற்றி சாதி கேட்டு.
அடுத்த விஷயம், அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர் பெங்களூர் கால் வந்துட்டு வா.
காலில் விழுங்க.
உன்னுடைய கட்டுமனையில சுமார் 5.5 ஆண்டுகள் சனி பகவானுடைய கோட்டம் நடந்துகிட்டு இருக்குடா. அதனுடைய பாதிப்பால ஹிருதயம் நுரையீரல் சம்பந்தமான இடங்களில் வலியும் வேதனையும் கொடுத்து உயிருக்கு ஆபத்து வந்துருவோங்கிற பயம் உன் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. இதுல எதுவும் ஆபத்து ஏற்படுமா அல்லது முறையான ட்ரீட்மெண்டால சரியாகுமாங்கிற சந்தேகமும் வேற எதுவும் செய்வனை வீணி கோளாறால நடந்திருக்குமோங்கிற குழப்பமும் உன் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையா?
ஆமாம் சார்.
அப்படி சம்பவம் நடக்கலை, இது கிரகத்தால் ஆனதுதான். மரணமில்லா பெருவாழ்வை தாரேன், வெற்றியாக்கி தாரேன். என்னை இருந்து பார்த்துட்டு போ, என்னை இருந்து பார்த்துட்டு போடா, மனசு பாதிக்கப்பட்டிருக்க, பார்த்து போ.
படுத்தா கண்ட கண்ட கனவாக பிக்குது.
ஓசூர் ஓசூர் குடும்பத்தில் பண கஷ்டம் மன கஷ்டம் உடையவர் யார்? கால் வந்துட்டு வா.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா, வந்து உட்காரலாம். உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது அங்கே முனீஸ்வரம்னு ஒரு தெய்வம் உன் எல்லையில் இருக்குடா. அதே மாதிரி நீ இப்போ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஷாப்பிங் என்னடா கடை வச்சிருக்க, அந்த ஷாப்பிங் இடத்த மாற்றணும்னு சொல்லி பல பேர்கள் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா.
மெடிக்கல் ஷாப்.
அதில் உனக்கு பல நஷ்டங்கள் வந்து தொழில் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற குழப்பமும், இப்போதைக்கு இருக்கிற கடனில் மீண்டு வந்துருவோமா அல்லது நமக்கு உயிருக்கே ஆபத்து வந்துருமாங்கிற பயமும் உன் உள்ளத்தில் இருக்குது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. ஓடியா. இந்த வியாபாரத்தை பெருக்கி தரணுமா இடத்தை மாற்றி தரணுமா?
வியாபாரத்தை பெருக்கி கடை
வியாபாரத்தை பெருக்கி தரேன், இருந்து என்னை பார்த்துட்டுப்பா, கடனை அடைக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன், இருந்து பார்த்துட்டுப்பா. ஓடு. ஓசூர் ஓசூர் கால் வந்துட்டாமா? ஒரே வரத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்புடான்ருச்சு சாமி. விடுறா. என்னம்மா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
என் பையன் வந்து சார் ரொம்பவே குடிக்கிறான் பையன்.
ஒரே கேள்வி. காலில் கண்ணை முடிக்கா, காலில் விழுந்துக்கா, காலில் விழுந்துவா. இரண்டு மனம் வேண்டும். எப்பா உன் வீட்டுக்குள்ள இறங்கி பார்த்தேன், உன்னுடைய மனசுக்கு மாறுபாடாக உன் பிள்ளை நடந்துகிட்டு இருக்கான். அவன் நண்பர்களால் போல சுற்றி வரிக்கப்பட்டு உழைப்புல மனவேதனையும் பழக்கத்துல தப்பும் நடந்துகிட்டு இருக்கு. அவனுக்கு கிரகங்களால் நடக்கா, அவன் இஷ்டப்படி நடக்கானான்னு கேட்டா அவன் இஷ்டப்படி தான் நடக்கான். இதுல அவனுக்கு போலீஸ் விசாரணை வரும் அப்படின்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. ஆபத்தில்லாம காப்பாத்தி தரேன், திருத்தி தரேன். கால் வந்துட்டு வா. வா, சொன்னா சொன்னதுதான். ஓடியா. இந்த அப்படி இன்னைக்கு தங்கி நாளைக்கு பார்த்துட்டு போ, விளக்கம் பண்ணி தெளிவு பண்ணி தரேன். சுரண்டை கனியை கையில் வச்சிருக்கவங்களுக்கு கிடையாது, கனி ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு. சுரண்டை இருக்கு. ரெண்டு பேரும் வந்து உட்காரலாம். பக்கத்தில் வரணும், எட்டி உட்காரக்கூடாது.
வீட்டில் உட்காந்தே ஒரு தொழில் பார்க்கலாம்ங்கிற ஒரு சின்ன சிந்தனையை உள்ளத்தில் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு வேண்டிய ஆர்டரையும் வாங்கி தரேன், அதுக்கு வேண்டிய பணத்தையும் தந்துடுறேன். வெற்றி உண்டு. இதுக்கு மருத்துவத்தால் தீரக்கூடியதுக்கு நான் குணமாக்கி காலில் பாதிப்பு இல்லாமல் ஆக்கி தரேன். இந்த மாதம் வைகாசிலிருந்து அந்த தொழிலை தொடங்க வழிவகுப்பேன், துணையாக இருப்பேன், ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்துடுறேன்.
வைகாசி வைகாசியில் செய்யணும்.
ஆமாம், வைகாசிலிருந்து விளக்கமாக கிடைக்கும்.
அது
இப்போ தொடங்கிக்கலாம், நான் வருவேன். சரி. கருப்பசாமி நாகர்கோவில் இல்லை, நாகர்கோயில்
சனி
உடனே தரேன். கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. வரலாம் பக்கத்தில். காலமும் கிரகமும் சேர்ந்து வரக்கூடிய நேரம் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 18 நாள் பொறுக்கும் பொழுது சில தெளிவான விடைகள் கிடைச்சிரும். அதனால் 18 நாள் கொஞ்சம் மன அமைதியோடு இருக்கணும், குழப்பம் இல்லாமல் ஆக்கித்தாரேன். வேற என்ன வேணும்?
பைசா லோன் வந்து யாரில் கொடுத்த பைசா கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்குது.
கண்ணை முடிக்கா மகாலட்சுமி, இப்போ கண்ணை திறந்துக்கா. இந்த பணத்தை கொண்டு வீட்டில் வை. உனக்கு யார் வாங்கி ஏமாத்தினாங்களோ அவங்க மண்டையில் இறங்கி ரூபாயை வாங்கி வர வச்சு தரேன். வெற்றி உண்டு. புள்ளியல் விஷயத்துக்கு 18 நாள் கால அவகாசம் இருக்குது.
வீடெல்லாம் வைக்கணும் சாமி.
18 நாள் அவகாசம் இருக்குது. பொறுமையாக இருந்துக்கணும். வெற்றியாக்கி தரேன். கேரள தேசம், கேரளம், மலையாளியானோ மலையாளி. அடுத்து கூப்பிடுறேன், திருச்சூர் கூப்பிடுறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனப்பா, அங்கே இப்போ சனி பகவானுடைய கிரக தோஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் 3 கொல்லம் உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் உண்டு. அதே மாதிரி உன்னுடைய நண்பனை போல் பழகி உன் பணத்தை வாங்கிட்டு அபேஸ் பண்ணவனும் ஒருத்தன் உண்டு. சரியோ? இந்த பணமும் வந்து சேரணும், இவன் உடல்நிலையும் நல்லா ஆகணும். இந்த ரெண்டுக்கு இடையில கிரக காலம் என்னங்கிறத பார்த்து எனக்கு தீர்வு பண்ணி தரணும் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். இந்தாவா ஓடியா, எனக்கு நீ எந்த பணமும் தர வேண்டாம், சிறிய காணிக்கையை கொடுத்துக்கலாம், கூலியாக எதுவும் தர வேண்டாம். ஒரு பை அரிசி எடுத்து கொடுத்துரு, எல்லாம் சரி பண்ணி தந்தாச்சு. அன்னதானத்தை நடத்து, அந்த புண்ணியம் ஒன்று குடும்பத்தை காப்பாற்றும். வெற்றியாக்கி தரேன். திருவனந்தபுரம், திருவனந்தபுரம். தன் மகனுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வேண்டியது யாரு?
സഹോദരിയുടെ ഉടൽ.
நான் மகனை பற்றி பேசுறேன், நீ சகோதரியை பற்றி பேசுற.
മോനെ പറ്റി സംശയം.
கால் வந்துட்டு வா. அடுத்து விழிக்கும் கேட்டோ. ஆ வாப்பா.
இப்போதைக்கு உனது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் கடன்களை தீர்த்து தர முன் வந்தாச்சு. நீ பெத்த மகனுக்கு அடிக்கடி நெஞ்சில் ஒரு சின்ன வலி, அதுல ஆபத்து வருமானு பார்த்தேன். அப்படிப்பட்ட பெரிய பாதிப்புக்குரிய நோய் அவனுக்கு வராது. அதே போல சூரத் பம்பாய் போன்ற இடத்தில் சென்று நீ வியாபாரத்தை பெருக்கிக்கலாம். ஒரு பில்டிங் சொந்தமான கவலையை தீர்த்து உன்னை பெரிய பில்டிங்ல வாழ வச்சு தரேன். கால் வந்துட்டு வா. இந்தாடா அப்படி இந்தா மகனே வெற்றியாக்கி தரேன். அப்படி திருச்சூர் திருச்சூர் வா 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 வா.
கும்பிடுங்க, சாமியை பார்த்து கும்பிடுங்க.
பக்கத்துல கிறிஸ்தன் கோயில் யாருக்கு இருக்கு? உட்கார், நீ போ, நீ போ. திருச்சூர் கிறிஸ்தன் கோயில் இருக்கா பக்கத்துல?
ആ, എല്ലാം
இவர் யாரானு?
நைபர்ஸ் கிட்டக்குள்ள வீட்டில் பக்கத்து வீடு ഒരുമിച്ച്.
பக்கத்து வீடு. அடுத்து குழுப்புறத நீ முதல்ல விழுந்துட்டு வா. நீங்கள் இருக்காங்க, அடுத்து கூப்பிடு. உட்காரு. என்னப்பா வேணும் உனக்கு?
പണക്കഷ്ടം, വ്യാധി,
மனதை கவலைப்படாம கண்ணை முடிக்காடா.
വ്യാധി, ഉടമ്പിലെ വ്യാധി,
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 5 ஆண்டு காலங்கள் உன்னுடைய பணங்கள் நஷ்டப்பட்டு மனவேதனை உண்டு. அதே போல நீ நடத்துகிற தொழிலில் மனக்குழப்பமும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு உன்னுடைய பெந்துக்கள்லாம் உன்னை அப்படி மரியாதையான நெருங்காத குற்றம் உண்டு. புரியுதா? இப்போ உன்னுடைய உடம்பை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். சுவாச சம்பந்தமான பிணி உனக்கு உண்டு. புரியுதா? ஹிருதயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. முதுகெலும்புல வலி உண்டு. காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா, ஓடு, மாற்றி தரேன்.
വയറ്റ് പ്രശ്നം.
திருவனந்தபுரம் நெல்லுங்க, என்னை பார்த்து போங்க. இந்த மகனே செல்வாக்கா இருக்க வைக்க நான் ஒரு எந்திரம் தரேன், வாங்கிட்டு போ. இப்போ இல்லை, இன்னும் 10 நாள் ஆகும். அதே திருச்சூர் எல்லை மாரியம்மனை கும்பிட்டுருக்கியாடா நீ? வா, நீ வா, நீ வா, கும்பிட்டு வா. ஓடியா ஓடியா ஓடியா. அழைக்கிறேன் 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 அழைக்கிறேன்.
பகவான் சாமி
கோயிலுக்கு எப்படி சுத்தமா வரணுங்கிற விளக்கமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
என்ன தெரியும்? தெரியுமா? இல்ல தெரியுமா? தெரியும். பெண்களாக இருந்தால் மாத குளிப்பு வந்தால் 7 நாள் கழிஞ்சு தான் வரணும், தெரியுங்களா? அதில் உனக்கு நீ கரெக்டாக வந்திருக்கியா?
நான் கரெக்டாக வந்துடுறேன் சாமி.
எத்தனை நாளாக இருக்கு?
நான் வந்து 10 நாள் மேலே ஆயிடுச்சு சாமி.
சரி, கால் வந்துட்டு வா.
வா,
லைட்டை போடுங்க. அதான் போடுங்க. அதை
உடனே பக்கத்தில் வாங்க. வீட்டுக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகளும் வாக்குவாதமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
அதே போல தேவையில்லாமல் பண நஷ்டம் ஏற்பட்டு இப்போ கடன்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. உனக்கு இப்போ படுத்தா எந்திக்க முடியாத அளவுக்கு உடலில் சோர்வும் தன்மையும் இருக்குது. வாஸ்தவமா? இதில் வேற ஏதோ பண்ணி வச்சிருப்பாங்களோங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில். அதனால தொழில் நஷ்டமும் உண்டு. உன் வீட்டு குடும்பத்து பக்கத்தில் நீ போக முடியாத அளவுக்கு ஒரு தடை விழுந்திருக்கு.
ஆமாம்.
அந்த தடைக்கு என்ன காரணம்? அவங்க உன் பக்கத்தில் நெருங்க மாட்டேங்காங்க, ஒதுக்கி வச்ச மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டத்தையும் தீர்க்கணும். இது ஏன் எதற்கின்ற ஒரு கேள்வி இருக்கு. கால் வந்துட்டு வா. சுமார் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால வீடு பணம் சம்பந்தமான விஷயத்தில் உன் குடும்பத்தில் ஒரு பெரிய வாக்குவாதங்களாக நடந்து போச்சு. அதில் உன் மேலே ஒரு வெறுப்பு வேதனையும் குடும்பத்துக்காரங்களுக்கு ஏற்பட்டு போச்சு. அந்த கசப்பு இன்னும் தீரலையாம். அவங்க மனசை பக்குவப்படுத்தி ஒற்றுமையாக்கி தந்தா போதுமில்ல, வெற்றியாக்கி தந்துருந்தேன். கொஞ்சம் பணம் நீ எதிர்பார்க்க, அதையும் வாங்கி தந்து உன்னை காப்பாற்றி தரேன். அப்படி
வியாபாரம் வர மாட்டேங்குது சாமி. கடையில்
வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். கண்ணை மூடு கொஞ்சம். இந்தா
கடைக்கு யாருமே ஆளுங்க வந்து தங்க மாட்றாங்க சாமி. வியாபாரத்துக்கு போக.
வைக்கிறேன், வாங்க பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இந்தா இந்த கனியை கொண்டு அங்கே வைடா, ஜெயிச்சு தரேன். இன்னைக்கு தங்கி நாளைக்கு என்னை பார்த்து போங்க. karuppasamy, அதே திருச்சூர் எல்லை, திருச்சூர் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா.
கொஞ்சம் வழியில நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
இப்போதைக்கு தொழிலில் மனவேதனையும் கஷ்டமும் பட்டு இருக்க. இந்த கடன்களிலிருந்து விடுதலையாக்கணும், தொழிலை வளமாக்கணும். வேற என்னடா வேணும் உனக்கு?
பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு.
அதை தீர்த்து உன்னை நிறையா தொழில் ஆரம்பிக்க வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா கனியை கொண்டு போய் வை. கடனை தீர்க்கக்கூடிய பணம் வந்து சேர்ந்தாச்சு. இந்தா ஜெயிச்சு தாரேன், எல்லாம் வெற்றியாக்கி தாரேன். சேலம்,
சேலம், சேலம் வாங்க.
சேலம் கொட்டை போட்டவன் யார்? கொட்டை போட்டவன் யாருடா?
நானே தான்.
கழுத்தில் கொட்டை போட்டவன். கால் வந்துட்டு வா. கேட்குற கேள்விக்கு பதில சொல்லணும்னு உத்தரவு. என்னடா வேணும் உனக்கு? ஒழுங்கா வேட்டியை போடல. என்ன வேணும்?
சிவஞானம் வேணும், கோடீஸ்வரன் ஆகணும், நல்ல அன்னதானமும்
சிவஞானம் உள்ளவனுக்கு சன்னியாசம் தான் கிடைக்கும். கோடி பணம் எப்படா வரும்?
ரெண்டுமே விடவில்லையே.
வித்தியாசமான கேள்வியாக இருக்க கெட்டிக்காரப்ப. ஏன் இந்த கேட்கன்னு ஒரு பார்வையை பார்க்க. கண்ண முட்றா பார்ப்போம்.
சபாஸ் கால் வா. கேட்டாலும் கேட்டான், புளியங்கும்ப கேட்டான் மாதிரி எவ்வளோ பெரிய கதையை கேட்டுட்டான் அவன். இந்த கேள்வி ஏன் கேட்கிறாய் என்பதை உன் உள்மனதை ஆராய்ந்து பார்த்தேன். சிவஞான தரிசனம் கிடைத்து விட்டால் ஒரு மனிதன் வந்திருக்கவனுடைய உள்ளத்துல என்ன ஓடுதுங்கிறது நமக்கு ஞானத்துல தெரிஞ்சிடும். அப்படி தெரியும் பொழுது நம்மளை எல்லாரும் குருமார்கள்னு சொல்லி ஒரு இலக்கணத்தில் கொண்டு வந்து வச்சிருவாங்க. அப்படி வைக்கும் பொழுது நம்மளும் சில பேர்களுக்கு உத்தரவு கொடுத்து வாக்கு சொல்லி வாழ வைக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைச்சாச்சுன்னு அர்த்தம். அந்த சக்தி எனக்கு கிடைக்கணும் என்பது உனக்கு ஆசை, உண்மையா இல்லையா?
உண்மை.
இந்த ஆசை மூலமா சாமியாரா இருந்தா அந்த காலத்துல சாமியார் எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மூணே வழிதான். ஒன்று சாமியார், இன்னொன்று அரசியல், இன்னொன்று சினிமா. இந்த சாமியார் ஏழைடா,
இந்த சாமியார்
இந்த சாமியார் ஏழை. இருக்கிற பணத்தை வாங்கி தெருவில் போட்ட மாதிரி கட்டிடத்துக்கு போட்டுட்டு நாளைக்கு என்ன செய்யணும்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் நீ படுற ஆசை நியாயமா? நீ சன்னியாசமும் வேணும் சந்தோஷமும் வேணும். என்னை இழுச்சவாய் நினச்சி கேள்வி வைக்க வந்திருக்கே நீ.
சம்சாரி இல்லை இல்லை இல்லை, குடும்பத்தையும் விடக்கூடாது, அதை கடமை இருக்குல்ல.
ஆ, மாவுலி ஆசை, பணியாரத்துலையும் ஆசை. காலுன்ட்டாடா.
வீட்டில் எந்த தொழில் நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு அழுத்திக்கிட்டு இருக்க மாதிரி.
வா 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 வா. இந்த விஷயத்துக்கு உன் பொண்டாட்டி ஒத்து வருவாளாடா?
ஒத்து வர வச்சிருவோம்.
இதுவரை ஒத்து வரலல்ல, அப்போ ஒத்து வர வச்சிடணும், அதையும் முடிச்சு தரணும்.
இல்லை,
அடா என்னடா கேள்வி, என்னடா? ஏன்னா புருஷன் சன்னியாசியா போகிறத பொண்டாட்டி ஒத்துக்கிடுவாளா?
கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்கிட மாட்டா. அதனால நான் சன்னியாசமாகவும் இருக்க மாட்டேன், முழு சந்தோஷமாகவும் இருக்க மாட்டேன். அவளும் வேணும் இவனும் வேணும். டிங் டிங் டிங். உனக்கு கிடைக்கும்.
ஈஸ்வரா.
ரசமணி எடுத்து வச்சுக்கோ. எடுத்து வச்சிருக்கியா?
இல்லையா,
கேட்டிருக்கியா ஒரு இடத்துல? பிடிச்சிக்கா.
கொல்லிமலையில் கேட்டேன்.
என்னல இழுச்சா நினைச்சியாடா? ஏலே போடா, வாங்கி தரேன் புடி. ஆ புடி.
அது எது அழுத்துது அடிக்கடி?
ஆ பிறகு சொல்லுதா என்ன ஞானத்தில் கண்டுபிடிடா.
சரிங்க.
சரி சரி அடிப்பான்.
கவர் கவர் எங்க? அங்க கவர் எங்க?
தொடர்ந்து பிடிச்சா தான் உண்டு, இல்லைன்னா இல்லை.
சரி.